இரண்டிற்கும் மதிப்புக்கும் உரிய அன்பான மக்களை, கடற்புலி போராளி செழியன் உங்கள் முன் சில கருத்துக்களை முன்வைக்க விரும்புகின்றேன். இன்று உயிரோடு இருக்கும் தலைவருக்கு ஒரு பிழையான நிகழ்ச்சி நிரலில் குறிப்பிட்ட சில போராளிகள் வீரவணக்கம் செலுத்த முன்வந்து இன்று மக்களை ஒரு குழப்பகரமான சூழ்நிலைக்கு ஆழ்த்தியுள்ளார்கள். இந்த குழப்பத்தை நீக்குவதற்காக இறுதி கணத்தில் பாதுகாப்பான முறையில் எப்படி தலைவர் வெளியேற்றப்பட்டார், இன்று தலைவர் புலனாய்வுத்துறை பொறுப்பாளர் பொட்டு அம்மான், தலைவர் குடும்பம், புலனாய்வுத்துறையின் இறுதியாக பொறுப்பாக நியமிக்கப்பட்ட பிரதீப் ஆதவன் என்ற பெயரில் இப்போது இயங்கிக் கொண்டிருக்கின்றார். இன்னும் சில போராளிகள் தலைவருக்கு அருகாமையில் இன்றும் உயிருடன் உள்ளார்கள். அவர்களுடன் நான் நேரடியாக பலருடன் கதைத்துள்ளேன். அதன் அடிப்படையில் உங்களுக்கு உறுதியாக நான் சொல்லுகின்றேன், தலைவர் புலனாய்வுத்துறை பொறுப்பாளர் பொட்டு அம்மான், இன்னும் சில போராளிகள் உயிருடன் இருக்கின்றார்கள். இன்றும் தங்கை துவாரகா என்னுடைய தொடர்பில் இருக்கின்றார். இன்றைய காலகட்டத்தில் இந்த தலைவரின் இருப்பை மறுதளித்து வீரவணக்க நிகழ்வு செலுத்துவதற்கு சில போராளிகள் முன் வந்திருக்கின்றார்கள். இவர்களுக்கு தலைவர் இருப்பு சம்பந்தமாக தெரியும். ஏனெனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தங்கை துவாரகா தொடர்புக்கு வந்தபோது இதில் குறிப்பிடப்பட்ட ராதாபடியனைச் சேர்ந்த ஒரு குழுவாக ஐந்து பேர் கொண்ட குழுக்கள் தங்கை துவாரகா இருப்பை உறுதிப்படுத்தி அங்கு செல்வதற்கு வழிகிட்டு அவர்களுக்கான செல்வதற்கான அனுமதி தடங்களாக இருந்த காரணத்தினால் தலைவரின் மனைவி மதியனக்காவின் அக்கா அருணா அக்கா தனித்துவமாக சென்று அங்கு எல்லாரும் நேரடியாக பார்வையிட்டு அவர் இங்கு வந்து தெளிவான ஒரு கருத்தை சொல்லி பல போராளிகளுக்கு கருத்தை சொல்லி ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். குறுகிய காலத்தின் பின் அவர்கள் அதை மறுதளித்தார்கள். அதன் பிற்பாடு சுவிஸ் கிளையின் பொறுப்பாளராக இருந்த ரகுபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மாவீரர் நாள் உரையை தங்கையின் உரையை போடும் படி கூடும்போது அவர் அதை மறுதளித்திருந்தார். அதன் பிற்பாடு அவர் சுவிஸ் கிளையில் ஒரு ஆளை பார்க்கிறதற்கு சிபாரிசு செய்த போது ரகுபதி அவர்களை சிபாரிசு செய்திருந்தார்கள். அவர் நேரடியாக சென்று தலைவரை பார்த்து பொட்டம்மானை சந்தித்து திரும்பி வந்து உறுதியாக தான் தலைவரை பார்த்தது என்றதை எல்லோர் மத்தியிலும் அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருந்தார். அதை பலர் கேலி செய்தார்கள், சிலர் அதை ஏற்றுக்கொண்டார்கள். இன்று வரைக்கும் அவரும் உறுதியாக நிற்கிறார். இதை போல் தலைவரை பலர் நேரடியாக பார்த்திருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் நான் என்றும் அந்த அணியுடன் தொடர்பில் உள்ளபடியால் அந்த தகவலை உங்களுக்கு உறுதியாக சொல்லுகின்றேன். தலைவர் உயிருடன் உள்ளார் என்று. ஏற்கனவே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏழாம் மாதம் பதினஞ்சாம் தேதி நடந்த ஒண்டியில் நடந்த நிகழ்வில் தலைவர் வருவார், மாவீரர் நாளுக்கு உரையாற்றுவார் என்ற ஒரு கருத்தை நான் கூறியிருந்தேன். அந்த இடத்தில் எனக்கு திடீரென்று வந்த அழைப்பில் தங்களுடைய இருப்பை மக்களுக்கு தெரியப்படுத்தும்படி கூறியதற்கு அமைவாக அந்த இடத்தில் மாவீரர் நாளுக்கு தலைவர் உரையாற்றுவார் என்ற கருத்தை நான் தான் உங்கள் மத்தியில் கூறியிருந்தேன். அதன் பிற்பாடு கதைக்கும் போது பொட்டம்மான் என்னுடன் கதைக்கும் போது ஒரு கருத்தை கேட்டிருந்தார். இன்றைய சூழ்நிலையில் தலைவர் மாவீரர் நாளுக்கு உரையாற்றினால் என்ன நடக்கும் என்றதை நீங்கள் யோசித்தீர்களா என்று. அதன் பின் தான் நான் அதை யோசித்தேன். அதையும் வைத்து உங்களுக்கு நான் பிழையான கருத்தை நீங்கள் சொன்னதாக நினைத்தால் நீங்கள் அதுக்கான முடிவை எடுக்கலாம். நான் தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன், தலைவர் உயிருடன் தான் இருக்கின்றார். அதை பாதுகாப்பதற்காக புலனாய்வுத்துறையின் தந்தையாக கருதப்படுகின்ற பொட்டம்மான் இன்றும் உயிருடன் தான் இருக்கின்றார். உங்களுக்கு சில பதினைஞ்சு பதினாறு பதினேழு நடந்த சம்பவங்களை விட அதற்கு முற்கூடிய தலைவரை பாதுகாப்பதற்காக பொட்டம்மான் சில தீர்மானங்களை எடுத்திருந்தார். அதுடன் நான் சம்பந்தப்பட்டிருந்தேன். அதுடன் எங்களுடன் கடற்புலியின் தளபதியாக இருந்த ஸ்ரீராம் அவர்கள் பொட்டம்மானுடன் இணைந்து நேரடியாக செயல்பட்டு கொண்டிருந்தார். இறுதி கணத்தில் கூட தலைவரை வெளியேற்றும் முழு பொறுப்பும் கடலால் அனுப்ப வெளியேற்றப்படும் முழு பொறுப்பும் ஸ்ரீராம் அவர்களே பொறுப்படுத்தி வெளியேற்றியிருந்தார். பொட்டம்மானின் தலைமையில் செயல்பட்டு என்று அவர் இந்த மண்ணை முத்தமிட்டு விட்டார். அவர் பெரிய ஒரு சரித்திரத்தை படைத்து இந்த மண்ணை முத்தமிட்டிருக்கின்றார். இன்று அவருக்கான வீரவணக்க நிகழ்வை பல குழுக்களாக இன்றைக்கு போராளிகள் உறுதிப்படுத்துகின்றார்கள். அவரை உறுதிப்படுத்த ஒருத்தர் முன்வரவில்லை. ஏனெனில் அவரை உறுதிப்படுத்தினால் தலைவர் வெளியேற்றப்பட்ட